கம்யூனிசம் கட்சியா? முதல்ல அது அதை பற்றி என்ன புரிதல் நமக்கு என்ன இருக்குது? அது ஒரு சயின்ஸ். அது ஒரு சயின்ஸா இல்லையா? முதல்ல நீங்கள் கம்யூனிசம்ன்றதே ஒரு சயின்ஸுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு காலம் தேவைப்படுது. அது சயின்ஸுங்க. அது இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு டேப்லெட் போடுறீங்களா, அது சயின்ஸா சயின்ஸ்க்கு அகேன்ஸ்ட் ஆனதா? ஆனால் அப்படி கிடையாது, நான் வந்து திருநூறு வச்சுப்போம் போய் அப்படின்றது சயின்ஸா சயின்ஸுக்கு எதிரானதா? சயின்ஸுக்கு அகேன்ஸ்ட் ஆனது தானே. அப்போது அதை தான் நான் சொல்கிறேன், கம்யூனிசம் என்பது ஒரு சயின்ஸ். அதை நீங்கள் அறிவியலாக அதை அணுகும்போது மட்டும்தான் உங்களுக்கு அது புரியும், அது சயின்ஸ். அது வந்து நீங்கள் என்ன நினச்சிட்டீங்கன்னா அது ஒரு பார்ட்டியாக பார்க்குறது, அது ஒரு கட்சியாக பார்க்குறது, அப்படி கிடையாது. அந்த சயின்ஸை யார் வேணாலும் பேசலாம். மார்க்ஸ் பேசலாம், லெனின் பேசலாம், மாவோ பேசலாம், நீங்கள் பேசலாம்.